தஞ்சை பெரிய கோவில் தமிழ்நாட்டின் பெருமை, ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு. இதை கட்டினது ராஜ ராஜ சோழன். அவருக்கு அருள்மொழிவர்மன்னு இன்னொரு பேரும் உண்டு. டைமிங்ஸை பார்த்துக்கோங்க. முதல் வாசல் மராட்டா என்ட்ரன்ஸ்னு பேர். ஃப்ரண்ட் கோபுரம் முதல்லாம் பாருங்க, கோட்டை மாதிரி அகழி. அந்த காலத்தில் அகழி, இதில் தண்ணி இருக்கும், முதலையும் இருக்குங்களா. இந்த பக்கமும் அகழி. ரெண்டாவது வாசல் இது. பாறாங்கல்லையே கட்டின கோவில். ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் டன் பாறாங்கல் யூஸ் பண்ணியிருக்கா இதில். முதல் வாசல் மராட்டா கேட். ரெண்டாவது வாசலுக்கு பேர் கேரளன் டக்கன் வாசல். இது சோழர்கள் வந்து சேர மன்னர்களை வெற்றி கொண்டதோட ஒரு நினைவு சின்னமாக கட்டப்பட்டது இது. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் உண்டு. ராஜராஜேஸ்வரம் கோவில், ப்ரஹதீஸ்வரர் கோவில், தஞ்சை பெரிய கோவில், பெருவுடையார் கோவில். இதில் ஒரு ஆச்சரியமான சமாச்சாரம், இந்த கோயிலுக்கு ஃபவுண்டேஷனே கிடையாது. எவ்வளோ பிரில்லியன்ட் சிவில் இன்ஜினியரிங் டிசைன் பார்த்துக்கோங்க. உள்ளே வந்தாச்சு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது கோவிலோட பிளான். நம்ம இப்போ ஒன்ல இருக்கோம், அதாவது மெயின் வாசலில் இருக்கோம். எந்தெந்த சன்னதி எங்கெங்கே இருக்குன்னு இந்த மேப்லேருந்து நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பெரிய area, two forty metres by one twenty five metres. Wow. Rajaraja சோழனுக்கு தமிழ் மேலே ஒரு அசாத்திய பற்று. தமிழில் உயிரெழுத்து பன்னெண்டு, அ ஆ இ ஈ. இந்த சிவலிங்கத்தோட உயரமும் பன்னெண்டு அடி. மெய்யெழுத்து தமிழில் பதினெட்டு, பீடத்தோட சிவலிங்கம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உயரம் பதினெட்டு அடி. உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழில் இரநூத்தி பதினாறு, கோபுரத்தோட உயரமும் இரநூத்தி பதினாறு அடி. தமிழில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து. சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் உள்ள தூரம் கரெக்டாக இரநூத்தி நாற்பத்தேழு அடி. இதுதான் மெயின் கோபுரம். பதினாறு அடுக்குகள் இருக்குது, இரநூத்தி பதினாறு அடி உயரம். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, கோவிலுக்கு ஃபவுண்டேஷனுங்கிறதே கிடையாது. Incredible civil engineering design. இது சுவாமி சன்னதியோட கியூ.
இன்னைக்கு கார்த்திகை சோமவாரம், அதனால ஆயிரத்தி எட்டு சங்கு வச்சு புஷ்பத்தை வச்சு பூஜை நடக்கிறது. ஆயிரத்தெட்டு சங்கு பூஜைன்னு பேராம் அதுக்கு. இதுதான் ப்ரஹதீஸ்வரர் சன்னதி. பிரம்மாண்டமான சிவலிங்கம், பன்னெண்டு அடி உயரம். இந்த கோயிலில் அறுபத்தி நாலு கல்வெட்டுக்கள் இருக்குது. தமிழ், சான்ஸ்கிரிட் ரெண்டு லாங்குவேஜும் யூஸ் பண்ணியிருக்கா. இந்த கோவிலோட வரவு செலவு கணக்கெல்லாம் இதில் இருக்குது. இதுதான் ப்ரஹதீஸ்வரர் சன்னதி. பிரம்மாண்டமான சிவலிங்கம், பன்னெண்டு அடி உயரம். இது பிள்ளையார் சன்னதி.
பிள்ளையார் சன்னதி கோபுரம், டெம்பிளோட ஒரு கார்னர்.
இந்த சிற்பத்தை பாருங்க, கிருஷ்ணர் கோபிகாஸ்திரிகளோட இருக்கார். இது சுப்பிரமணிய சுவாமி சன்னதி. இது கோபுர கலசம், எண்பது டன் ஒரே பாறாங்கல்ல செதுக்கியிருக்கா. இந்த கோபுரத்தோட நிழல் கீழே விழறதே இல்லை. ஆறு கிலோமீட்டருக்கு சாரம் கட்டி நிறைய யானைகளை வச்சுட்டு இந்த கல்லை இழுத்துன்னு வந்து இரநூத்தி பதினாறு அடி ஏற்றி இந்த கலசத்தை உண்டு பண்ணியிருக்கா.
இன்னொரு கார்னர்.
அஷ்டதிக் பாலகர்களுக்கும் இங்கே விக்கிரகங்கள் உண்டு. இந்த கோவில் வந்து ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். இது அதுக்கு என்ன அர்த்தம்? Outstanding universal value to humanity. இது சுப்பிரமணிய சுவாமி சன்னதி. இது சந்தேஸ்வரர் கோவில். இவர் வந்து அறுபத்தி மூணு சிவனடியார்களில் ஒருத்தர். இந்த கோயிலை ஃபுல்லாக அவர் தான் மேனேஜ் பண்ணாராம்.
இதுதான் பிரகதீஸ்வரர் டெம்பிளோட super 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 கோபுரம்.
இது கோவிலோட கலசம். நிழல் கீழே விழவே விழாது. இது வடக்கு தாழ்வாரம். சின்ன சின்னதாக முப்பத்தாறு கோயில்கள் இதுக்குள்ளே இருக்குது. இதுதான் அம்மனோட கோவில், பெரிய நாயகி வராகி அம்மன். இங்கே இருக்கிற நந்தியை பாருங்க, ரொம்ப பெரிய நந்தி, ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க. பதினாறு அடி நீளம், பதிமூணு அடி உயரம்.
தஞ்சை பெரிய கோவில் ஷாப் பேர் என்னப்பா?
Art gallery.
Art gallery. தஞ்சை பெரிய கோவிலுக்குள்ள இருக்கு. இந்த செருப்பெல்லாம் போடுற இடத்துல ஆர்ட் கேலரி. சூப்பர் பொம்மைகள் இருக்கு. எல்லாரும் போய் வாங்கிக்கோங்க.
அது பேர் என்னன்னு சொல்லு.
டான்சிங் டால். டான்சிங் டால், அது கீழே உள்ள செட்டியார் பொம்மை.
செட்டியார் பொம்மை, டான்சிங் டால், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. ஏய், எங்க காலத்துலலாம் அதுக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைம்பாங்க, நீ டான்சிங் டால்ன்ட்ட. ஆ பியூட்டிஃபுல். இதை விட என்ன டான்ஸ் வேணும்? ஒன்னையும் ஃபோட்டோ ஒன்னையும் ஃபோட்டோ பிடிச்சி யூடியூப்ல போட்டுமா?
Thank you. Bye. Jai Hind.